வணக்கம் ஜோதிட நண்பர்களே. வரும் பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் கிரகங்களுடைய கூட்டணிகள் ஏற்படும். நவ கிரகங்களில் கேதுவை தவிர்த்து மற்ற எட்டு கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று கலந்து கொண்டிருக்கும். அதாவது மாத கிரகங்களும் வருட கிரகங்களும் ஒன்றாக இணையக்கூடிய காலகட்டம். பிப்ரவரி பதினாலுக்கு மேலே கிரகங்கள் ஒரு வரிசையாக இருந்து பிறகு மார்ச் பதினஞ்சுலேருந்து ஏப்ரல் பதினஞ்சு வரைக்கும் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று கலந்து கூட்டு கிரகங்களாக மாறி அதன் பிறகு மே மாதத்தில் திரும்பவும் ஒரு வரிசையாக அமையும். கிட்டத்தட்ட இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினாலில் ஆரம்பித்து மார்ச், ஏப்ரல், மே, கிட்டத்தட்ட ஜூன் முதல் வாரம் வரைக்கும் கூட தாக்கு பிடிக்கும். கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து இருக்கும் பொழுது கூட்டு கிரக அமைப்புகள் ஏற்பட்டு கூட்டு கிரக யோகா அமைப்புகள் அப்படிங்கிறது செயல்படும். கிரகங்கள் வரிசையாக இருக்கும்போது கிரகமாலிகா யோகம் அப்படிங்கிறது செயல்படும். மாத கிரகங்களானது முதல்ல சனியோட இணையுது, ரெண்டாவது ராகுவோட இணையுது, மூன்றாவது குருவோட இணையுது. பொதுவாகவே இந்த கூட்டு கிரக அமைப்புகளும் சரி, இல்லை கிரகமாலிகா யோகா அமைப்புகளும் சரி, செய்யக்கூடியது ஒரே விஷயம்தான். பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டையுமே சேர்த்து தான் கொடுக்கும். பட் எந்தெந்த விஷயங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படும். பட் ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்குமே ஸ்பெசிஃபிக்காக சில விஷயங்களில் மட்டும் ஏற்ற இறக்கங்கள், லாப நஷ்டங்கள், நல்லது கெட்டது அப்படின்னு இந்த இரட்டைத்தன்மை கொண்ட அனைத்து விஷயங்களையும் கலவையாக அது காட்டிக்கொண்டே இருக்கும். அதுவும் இந்த முறை அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகளானது ஆரம்பத்தில் கொஞ்சம் சுணக்க நிலையை ஏற்படுத்தும். கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட்டஸ் இருக்கும். செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற யோசனைகளையே பல காரியங்கள் கழிஞ்சு போகும். பெரும்பாலும் எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோ பிக்கப்பாகத்தான் இருக்கும். பட் அதுவே மத்திய பகுதியில் பார்த்தீங்கன்னா அதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக எல்லா விஷயங்களும் நடக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹரிபரியாக நடக்கும். முன்ன பின்ன யோசிக்கிற கூட டைம் இருக்காது. டக்கு டக்குன்னு காரியங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஈவன் அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, நின்று நிதானித்து யோசிக்கிறதுக்கெல்லாம் நமக்கு டைமே கிடைக்காது. டக்கு டக்குன்னு விஷயங்கள் காரியங்கள் நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். நிறைய சேஞ்சஸை எதிர்பார்க்கலாம் இந்த டைமில். கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியாத மாதிரி சில காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கும். இந்த கூட்டமைப்பில் கடைசி காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது ஒரு ரிலாக்ஸ்டான பொசிஷன் நமக்கு கிடைக்கும். அதாவது எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தோம். திடீர்னு இடையில என்ன நடந்ததுன்னு தெரியல, அறக்கப்பறக்க எல்லா விஷயங்களையும் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருந்தால் போதும், அமைதியாக ரெஸ்ட் எடுத்தால் போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு கொண்டுட்டு போகும். நல்லதோ கெட்டதோ, சந்தோஷமோ துக்கமோ, எப்படியோ அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு நினச்சதை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நம்ம கொண்டு போய் உட்கார வைக்கும். பொதுவாக கூட்டு கிரக அமைப்புகள் ஏற்படும் பொழுது அங்கே பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் கலந்த விளைவுகள் தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரக கூட்டணிகள் அப்படிங்கிறது பாசிட்டிவ் கிரகங்களும் நெகட்டிவ் கிரகங்களும் இணையக்கூடிய அமைப்புகள் தான். தவிர ஸ்தான பலத்தின் அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னா சில கிரகங்கள் பாசிட்டிவாகவும் இருக்கும், சில கிரகங்கள் நெகட்டிவாகவும் இருக்கும்.
பட் இங்கே எல்லா கிரகங்களுமே ஒன்று சேரும் பொழுது அப்போ அங்கே ஸ்தான பலமும் அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்த நிலைகளை தான் அது செயல்படவும் செய்யும். ஸோ இயற்கையாகவே இந்த கூட்டு கிரக அமைப்புகள்லாம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா முழுசாக நம்ம நல்ல விஷயங்களும் எதிர்பார்க்க முடியாது, அதுக்காக முழுசாக எல்லாமே கெட்ட விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லிட முடியாது. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் ஏற்படும் பொழுது தான் அங்கே அதிர்ஷ்டமும் வேலை செய்யும், துரதிர்ஷ்டமும் வேலை செய்யும். அது வந்து அதிர்ஷ்டமா இல்லை துரதிர்ஷ்டமா அப்படிங்கிறதான் அவங்கவுங்களுடைய பிறப்பு ஜாதகம் முடிவு செய்யும். பிறப்பு ஜாதகத்தில் அவங்களுடைய கிரக அமைப்புகள் இப்போ எந்த நிலைமையில இருக்குது அப்படிங்கிறத வச்சு அதை டிசைட் பண்ணலாம். பட் இங்கே வந்து நம்ம பொது பலன்கள் பார்க்கறதுனால ஜென்ரலாக இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை கொஞ்சம் ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். ஒருவேளை இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக அதை மேற்கொண்டு எடுத்துகிட்டு போகலாம். ஒருவேளை உங்களுக்கு மோசமான விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா நீங்கள் அதை நினச்சி பெருசாக பயப்பட வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை, பெருசாக அதை நினச்சி ரிஸ்க் எடுக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. கொஞ்ச நாள் அது தானாகவே சரியாயிடும். திரும்ப திரும்ப அதே விஷயங்களுக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க. ஒரு மூணு மாதம் பொறுமையாக இருந்துட்டு அதன் பிறகு உங்களோட ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய வகையிலும் சிறப்பான வகையிலும் அமையும். தவிர பொதுவான வகையில் ஒவ்வொரு ராசி லக்னங்களின் வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான வகையில் இது ஸ்பெசிஃபிக்காக வேலை செய்யும். அது உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். தவிர இது ராசிக்கு பொருந்துமா இல்லை லக்னத்துக்கு பொருந்துமா அப்படிங்கிற டவுட்டு வேண்டாம். ஏன்னா இது ராசிக்கும் பொருந்தும் லக்னத்துக்கும் பொருந்தும். மகரம் மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்களுக்கு இந்த நான்கு மாத கிரக கூட்டணிகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே கவனிக்கப்பட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி லக்னத்திலிருந்து அந்த கிரக கூட்டணிகள் அப்படிங்கிறது ஆரம்பிக்கவே செய்யுது. ஸோ அதனால் மகர ராசி மகர லக்னக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. நீங்களே தவிர்க்க நினைத்தாலும் சில விஷயங்கள்லாம் தவிர்க்கவே முடியாது. நீங்கள் அதை செயல்படுத்தி ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான சில கட்டாயங்க சூழ்நிலைகளை உருவடுத்தும். பட் பெருசாக கவலைப்பட வேண்டியது எதுவும் இருக்காது. ஏன்னா அலைச்சல்கள் சிரமங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதுக்கு ஏற்ற அளவுக்கு ஆதாயமும் நிச்சயமாக எல்லா வகையிலுமே இருக்கும். கண்டிப்பாக எல்லா விஷயங்கள் காரியங்களுமே ஒரு கலவையான நிலைகளை தான் வேலை செய்யும். அதாவது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கலந்த நிலைகளை தான் எல்லாமே வேலை செய்யும். முழுவதுமாக பாசிட்டிவே எதிர்பார்க்க முடியாது, அதுக்காக முழுவதுமாக எல்லாமே நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட முடியாது. பகுத்து ஆராயக்கூடிய திறன் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் தேவைப்படவே செய்யுது. ஸோ எதற்கும் அவசரப்படாதீங்க, பொறுமையாக சிந்தித்து நிதானமாக செயல்படுங்க. ஏன்னா பட்டை தீட்ட தீட்ட தான் வைரம் ஜொலிக்கும். தங்கத்தை நெருப்பில் போட்டு எடுத்தானால் அது அழகான நகைகளாக மாற்ற முடியும். இது ஏன் இங்கே சொல்கிறேன்னா, இந்த மாதிரியான சிரமங்களை நம்ம எடுத்துக்கொள்ள முடியல அப்படின்னு ஒதுக்கிட்டோன்னா அதன் பின்னாடி இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நம்மளால் அனுபவிக்க முடியாது.
இதுதான் இதனுடைய தாத்பரியம். ஸோ அந்த மாதிரி இந்த மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு இந்த நான்கு மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது செயல்படும். குறிப்பாக உங்களுடைய ராசியிலேருந்தே இந்த விஷயங்கள் ஆரம்பிக்கிறதுனால தனிப்பட்ட விஷயங்கள் காரியங்கள்லேருந்தே இந்த சமாச்சாரங்கள் ஆரம்பிக்குது. ஸோ உங்களுடைய பர்சனல் லைஃப் சார்ந்த விஷயங்களே நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். உங்களுடைய மன எண்ணங்கள் அப்படிங்கிறது அதிகமாக அலைப்பாய ஆரம்பிக்கும். ஒரு ஆழ்ந்த சிந்தனைகளில் எப்பவுமே மூழ்கி இருப்பீங்க. நீங்களே தவிர்க்க நினைத்தாலும் உங்களால் அமைதியாக நிதானமாக இருக்க முடியாது. ஏதாவது ஒரு யோசனைகள் உங்களை இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஆகையினால் இந்த காலகட்டங்களில் மன அமைதி பெறக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் ஈடுபட்டு வருவது நல்லது. அதே போல் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அதிகமான ஈடுபாடுகளை காட்டும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்ப தேவைகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் பூர்த்தி ஆகிட்டு தான் இருக்கும். பட் அதே நேரம் குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன மனச்சோர்வுகள், அலைச்சல் தரக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான சமாச்சாரங்களையும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா காரசாரமான தன்மைகள் உடன் அதிகமாகவே வேலை செய்யுது. நீங்களே அறியாமல் கொஞ்சம் சுருக்குன்னு பேசிடுவீங்க. அது மற்றவங்களுடைய மனதை கொஞ்சம் காயப்படுத்தவும் செய்யும். குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள் வகையில். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்ககிட்ட அதிகமான எதிர்பார்ப்புகளை எதிர்பார்த்து வருவாங்க. நீங்களே தவிர்த்தாலும் கூட அவங்க உங்களை நாடி நாடி வரக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ இதெல்லாமே விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான தன்மைகள் பெற்றிருந்தாலும் கூட பழக்க வழக்கங்கள் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் எரிச்சல் தரக்கூடிய விஷயங்களாகவே இருக்கும். ஏன் சும்மா சும்மா டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான எரிச்சல் தரக்கூடிய உணர்வுகள் அடிக்கடி வந்து போகும். ஸோ இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் குடும்பத்துக்குள்ளே நீங்களாகவே கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது நல்லது. முடிஞ்சால் அந்த மாதிரியான சங்கடங்களை பெரிதுபடுத்திக்காதீங்க, வளர்த்து கொள்ளாதீங்க. மற்றபடி குடும்ப சமாச்சாரங்கள், குடும்ப விஷயங்கள், காரியங்கள் எல்லாமே சமாளிக்கக்கூடிய வகையிலும் சாதகமான வகையிலும் இருக்கும். குடும்ப தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். பொருட்சேர்க்கைகள் அப்படிங்கிறதும் நல்லபடியாகவே இருக்கும். உங்களுடைய முயற்சிகளில் கூடுதல் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த நான்கு மாத காலகட்டங்களில் மத்திய பகுதியிலையும் கடைசி பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை, மனதிற்கு சந்தோஷம் அமைதி தரக்கூடிய விஷயங்களும் அதிகமாக ஈடுபட்டு வருவீங்க. எந்த ஒரு இதுவுமே எனக்கு வேண்டாம், நிம்மதியாக அமைதியாக ரெஸ்ட் எடுத்தால் போதும் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட்டுக்கு வருவீங்க. ஸோ முதல் இரண்டு மாத காலகட்டம் அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்கத்தான் செய்யும். இப்பகுதிகளில் ஒரு அமைதியான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் ஆதாய தன்மைகளை ஏற்படுத்தும். நிறைய பேருக்கு வீடு, மனை, பூமி, வாகனம் போன்ற விஷயங்களுடைய சேர்க்கைகள் உண்டாகும். அல்லது இது சார்ந்த விஷயங்களிலிருந்து வந்த பிரச்சனைகள் சரியாவதற்கான வழிவகைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கவே செய்யுது. இருந்தபோதும் கிரக கூட்டணிகள் தேவையில்லாத மனச்சோர்வுகளையும் உடல் அலைச்சலையும் கொடுத்துட்டு தான் இருக்கும். ஆகையினால் உங்களுடைய பழைய நாட்பட்ட வியாதிகளில் குணமடையக்கூடிய தன்மையை பெற்றிருந்தாலும் கூட இப்போதைய நிலையில் உங்களுடைய உடல்நல விஷயங்களில் கொஞ்சம் ஓய்வு தேவைப்படக்கூடிய நேரமாகத்தான் இருக்குது. அதனால் உடல்நல விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக சுய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் சமாளிக்கக்கூடிய வகையிலே இருக்குது. வேலை மற்றும் உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு மட்டும் அலைச்சல்கள் சற்று கூடுதலாகவே இருக்கும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய வேலைகளும் சேர்த்து செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதனால் கூட வேலை செய்கிறவங்ககிட்டலாம் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கங்க. வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான தன்மைகள் இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை.
மாணவர்கள் கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்களை சாதகமான தன்மைகளை பெற்று வருவாங்க. உங்களுடைய திறமைகளை முழுமையாக வெளிக்காட்டக்கூடிய காலகட்டமாக இது அவங்களுக்கு அமையும். கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து வர்றது நல்லது. ஸோ ஓவராலாக இந்த நான்கு மாத கிரக கூட்டணிகள் என்பது மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கான சாதகமான விஷயங்கள் காரியங்களை அமைத்து கொடுத்தாலும் அதற்கேற்ற அளவுக்கு கண்டிப்பாக அலைச்சல்களும் சிரமங்களும் உடன் இருக்கத்தான் செய்யும். ஸோ அனுசரிப்பு தன்மையும் பொறுமை நிதானம் போன்ற விஷயங்கள் கூடுதலாக தேவைப்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் வகையில் எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய தன்மையை பெற்று வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.